காலை வணக்கம் நண்பர்களே. மிக அருமையான தீர்ப்பு. ரொம்ப நாளாக உங்ககிட்ட அது தீர்ப்பு இருக்குதா இல்லையான்னு தெரியல. ஒரு குறிப்பிட்ட வழக்கறிஞர்கள் தான் பரம்பரையாகவோ அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸுக்கு போய் ரிஜிஸ்டர் ரிஜிஸ்ட்ரார் அவங்க மாத்திரம் ராஜமரியாதையோட கூப்பிட்டு பதிவு பண்ணுவாங்க. இது என்ன கேஸுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இது வந்து A I R two thousand twenty five Kerala நாற்பத்தி நாலு, A I R two thousand twenty five Kerala நாற்பத்தி நாலு, முகமது குட்டி வர்சஸ் சப் ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸு பாலக்காடு. ஒரு ஒரு செட்டில்மெண்ட் டீடை ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. அதை வந்து அதுக்கு ஒரிஜினல் டீட்ஸ் இல்லை அப்படின்னு ரெஃப்யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கு ஹைகோர்ட்டில் ரிட்டு போடுறாங்க. இதில் ஒரு அருமையான தீர்ப்பில் என்னென்ன என்னென்ன காரணங்களுக்காக பதிவாளர், உபப்பதிவாளரோ பதிவாளரோ பதிவை மறுக்கலாம் என்றதை வந்து தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு பேராகிராஃப் ஃபோரில். Section thirty four registration act வந்து ரிஜிஸ்ட்ராருக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு என்கொயரி பண்ணி பண்ணலாம் அப்படின்னு போட்டிருக்கா. இதில் வந்து registration rules, Kerala registration rules chapter eleven, அதில் sixty nine clause two registration act பிரகாரம் அதுக்கான provisions, sixty seven rules enquiry இதெல்லாம் இருக்குது. என்னென்ன காரணங்களுக்கு பதிவாளர் பத்திரப்பதிவை மறுக்கலாம்? நம்பர் ஒன் வந்து பத்திரம் வந்து பதிவாளருக்கு புலப்படாத மொழியில் இருக்குது, அதனுடைய மொழி மொழி மாற்றம் செய்யப்படவில்லை. பத்திரங்கள் அங்கங்கே அடித்தல் திருத்தல் சொருகல் இருக்குது, அவை முறையாக அட்டஸ்ட் செய்யப்படவில்லை. ரெண்டாவது, ப சொத்துவினுடைய விவரம் முறையாக தெரிவிக்கப்படவில்லை, சரியாக அடையாளம் காணும் வகையில். அந்த பத்திரத்தோட ஆவணத்தோட மேப்பு இணைக்கப்படவில்லை, மேப்போ பிளானோ இணைக்கப்படவில்லை. பத்திரத்தினுடைய எழுதப்பட்ட தேதி முறையாக குறிப்பிடப்படவில்லை. குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு பத்திரம் பதிவுக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. யாரால தாக்கல் செய்யப்பட வேண்டுமோ அவர் முன்னிலையில் இல்லை. பாஸ்போர்ட் சைஸ் போட்டாவும் இடதுகை பெருவிரல் முத்திரையும் முறையாக செய்யப்படவில்லை, இல்லது தாக்கல் செய்யப்படவில்லை. அவர் வந்து இந்த ப பத்திரத்தை எழுதுவ தாக்கல் செய்வதற்கோ எழுதுவதற்கோ யாருக்கோ அதிகாரம் கொடுத்து அவர் கொண்டு வரும்போது அவர் வந்து அதை குறிப்பிட்ட நான்கு மாதத்துக்குள் அதை தாக்கல் செய்யவில்லை. இல்லை என்றால் அதை காலதாமதத்தை அவர் மன்னிப்பதற்கான மனு தாக்கல் செய்யவில்லை. அவர் பதிவாளர் முன் முன்னிலை அவருடைய அடையாளம் ஐடென்டிஃபிகேஷன் வந்து அவர்களுக்கு திருப்திகரமாக இல்லை. யாரோ ஒருத்தர் வந்து பதிவு ப பத்திரம் முன்னிலைப்படுத்துவதற்காக ரெப்ரசன்டேட்டிவாக வராரோ அவர் வந்து அவருடைய அடையாளம் பதிவாளருக்கு திருப்திகரமாக இல்லை.
இந்த பத்திரத்தை எழுதியதாக மறுப்பது மறுக்கு யாரேனும் ஒருவர் மறுத்தாலும் பதிவு செய்ய முடியாது. சில பேர் வந்து பத்திரத்தை வந்து கூப்பிட்டு பதிவு பண்ண சொன்னாலும் அவர் மறுக்கிறாரு, ரொம்ப நாளாக மறுக்கிறாருன்னா அவர் அதை பதிவு செய்ய ம பதிவு அந்த பத்திரத்தை அவர் எழுதி தரவில்லை என்ற அனுமானத்தின் அடிப்படையில் மறுக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஒரு ப பதிர பத்திரத்தை பார்ட்டி ஒன்று வந்து மைனரோ இல்லை இடியட்டோ லுனாட்டிக்கோ இருந்தார், அவர் அது அவர் சம்பந்தப்பட்ட தகுதியை பிரிவு முப்பத்தெட்டு சட்டப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பதிவாளர் சட்ட பதிவு சட்டப்படி விசாரணை நடத்தி அதை வந்து அதுக்கான முறையான நடவடிக்கை எடுக்கலாம். அவரே நேரடியாக போய் விசாரிக்கணுன்ற அவசியம் இல்லை அப்படின்னு. இந்த சில பேர் அதை ஏற்றுக்கொள்கிறார், சில பேர் ஏற்றுக்கலைன்னு சொன்னால் அது தப்பி அதுக்கு முறையாக விசாரணை பண்ணி அது முறையாக எழுதப்பட்டதா என்று முடிவு செய்யலாம். பத்திரம் வந்து யாரோ ஒருத்தர் இறந்து விட்டார் என்ற அடிப்படையில் பத்திரம் வந்து எழுதப்பட்டிருந்தால் அவருடைய மரணச் சான்றிதழ் நிரூபிக்கப்பட வேண்டும். வில்லோ இல்லை வந்து அடாப்ஷன் டீடோ இருந்தால் அதை அது அந்த வில்லை எழுதியவர் இறந்தாலோ இல்லை அடாப்ஷன் கொடுத்தவருடைய தகவல்களோ முறையாக விசாரிக்கப்பட வேண்டும். அவ்வாறு இல்லை என்றால் மறுக்கலாம். முறையான கட்டணம் அபராதம் கட்டவில்லை என்றால், எல்லாருடைய முழுமையான விலாசம் தரப்படவில்லை என்றால் மறுக்கலாம். கணம் என்ற பத்திரத்தில் அதை வந்து ரெனியூ பண்ணவில்லை என்றால் மறுக்கலாம். ஒரு ஒரு ஹோல்டிங் ஹோல்டிங்னா சில நேரங்களில் நிலங்கள் வந்து அரசாங்கம் அசைன்மெண்ட் பண்ணியிருக்கோம், அதனுடைய முழு விபரம் கொடுக்கலன்னாலும் கரெக்டு. அரசாங்க வரி கட்டவில்லை என்றாலும் மறுக்கலாம். அவ்வாறு தொடர் தொடர்ச்சி ரெனியூவல் ஃபீ கட்டலை என்றாலும் அது மறுக்கலாம். அதே மாதிரி பட்டம், பட்டா, மிச்சாவாரம், செட்டில்மெண்ட் பட்டா, மிச்சாவாரம், ஜென்மி ஜென்மிவாரம், ஜென்மிகரம் கர்கரம் என்ற லேண்டுக்கு முழுமையான தகவல்கள் தரப்பட்டிருக்க வேண்டும். இவையெல்லாம் செய்யாவிட்டால் பதிவாளர் பத்திரம் பதிவை மறுக்கலாம். ஆனால் விதி நூற்றி தொண்ணூற்றி ஒன்று ரிஜிஸ்ட்ரேஷன் ரூல்ஸ் கேரளா பிரகாரம், விதி அறுபத்தேழு பிரகாரமும் இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் பிரகாரம் பதிவாளருக்கு வந்து செட்டில்மெண்ட் பத்திரத்தை பதிவதற்கு மூல ஆவணத்தை கேட்பதற்கு அதிகாரம் தரப்படாத காரணத்தால் இந்த ரிட்டு அனுமதிக்கப்பட்டு பதிவாளரை வந்து செட்டில்மெண்ட் பத்திரம் முறையாக எழுதப்பட்டிருந்தால் அதை பதிவு செய்யுமாறு உத்தரவிடப்பட்டிருக்கு. மிக அருமையான தீர்ப்பு. இதுக்கு மேலே விளக்கம் சொல்ல முடியாது. காலை வணக்கம்.